ஈரோடு மாவட்டம் தாளவாடி ஊராட்சிக்குட்பட்ட நேதாஜி சர்க்கல், திப்பு சர்க்கல் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களுக்கு ஊராட்சி சார்பில் ஆழ்துளை கிணறு மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆழ்துளை மோட்டார் அவ்வப்போது பழுதாகிவிடுவதும், இதனால் குடிநீர் கிடைக்காமல் அப்பகுதி மக்கள் அவதிக்குள்ளாவதும் தொடர்கதையாகி வருகிறது. சில மாதங்களாக அப்பகுதி மக்களுக்கு சரிவர குடிநீர் கிடைக்காததால் தவித்துப்போன அப்பகுதி மக்கள் இன்று தாளவாடி மைசூர் சாலையில் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவம் அறிந்து அங்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் அர்த்தநாரீஸ்வரன், காவல்துறை ஆய்வாளர் வேல்முருகன் மற்றும் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி டிராக்டர் மூலமாக குடிநீர் கிடைக்க வழிவகை செய்வதாக உறுதியளித்தனர். இதனையடுத்து பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.